அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். பெரிய வெள்ளியன்று இயேசு ஆண்டவரின் இறப்பை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே இந்த வரி மிகவும் பொருளுள்ளதாய் இருக்கிறது. ஒரு உணர்ச்சி மிகுந்த திருப்பாடல். இறைவனை நோக்கி இந்த திருப்பாடல் ஆசிரியர் துன்ப துயர வேதனையிலே புலம்புகிறார். அதே சமயத்தில் இறைவன் மட்டும்தான் துன்பத்தில் துயரத்தில் வேதனையில் உதவி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் வெளிப்படுத்துகிறார். அதே இறைவன்தான் தீமையிலிருந்து துன்பத்திலிருந்து விடுதலை அளிப்பார். எனவே அவருக்கு நன்றியும் செலுத்துகிறார். ஒரு பகுதி புலம்பலாகவும், மறுபகுதி நம்பிக்கையாகவும், மூன்றாவது பகுதி நன்றி அறிதலாகவும் இருப்பதால் இது உணர்ச்சி மிகுந்த ஒரு திருப்பாடல். அதுவும் குறிப்பாக இயேசு ஆண்டவர் சிலுவையில் தொங்குகின்ற பொழுது இந்த திருப்பாடலின் வார்த்தையை சிந்தித்ததால், ஜெபித்ததால் இந்த திருப்பாடல் மிகவும் ஆழமான அர்த்தம் பெறுகிறது. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். துன்ப துயரத்தில் இறைவன் மட்டுமே உதவி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையிலே தன்னுடைய புலம்பலை, வேண்டுதலை ஜெபமாக, நம்பிக்கை மன்றாட்டாக வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்ற வார்த்தை நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. நம்பிக்கை திருப்பாடலில் பார்க்கிறோம். ஆண்டவரே என் அரண், ஆண்டவரே என் கோட்டை, ஆண்டவரே என் வலிமை என்று இந்த வார்த்தைகளெல்லாம் இறைவன் மீது ஆசிரியருக்கு மக்களுக்குள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இங்கும் திருப்பாடல் ஆசிரியர் துன்ப துயர வேதனையின் உச்சத்தில் ஆண்டவர் மீது ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். எனவேதான் நான் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன், ஒருபோதும் வெட்கமுடையாதையும், எக்காலத்திலும் என் நிலையிலும் என்னை வெட்கமடையாதபடி பார்த்து கொள்ளும் என்று ஜெபிக்கின்றார். அவர்கள் எனக்கென விரித்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். இங்கே விரித்து வைத்துள்ள வலை என்பது எதிரிகளின் சதித்திட்டம். எதிரிகள் தன்னை வீழ்ச்சிக்காக எவ்வாறு காத்து கிடக்கிறார்கள், சதித்திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிற வார்த்தை தான் விரித்து வைத்துள்ள வலை என்ற சொல்லாடல் குறிக்கிறது.
என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றது. துயரத்தால் என் வலிமை குறைந்து போகிறது. என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன. போராட்டத்தினால், துன்பத்தினால், துயரத்தினால், வேதனையினால் பட்ட அனைத்து துன்பங்களினால் இதோ என் எலும்புகள் தளர்ந்து போகின என்றால் என் முழு மனித ஆளுமையும் முழு மனிதனாகிய நான் சோர்ந்து போகியிருக்கிறேன். ஆண்டவரே, என்னை திடப்படுத்தும், வலிமைப்படுத்தும், என்னை உற்சாகப்படுத்தும் என்று ஜெபிக்கின்றார். உடைந்து போன மட்கலம் போல் ஆனேன். இது ஒன்றுக்கும் உதவாத நிலையை, பயனற்ற நிலையைத்தான் இந்த வார்த்தை சுட்டி காட்டுகிறது. பலர் என் மீது பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது. எப்பக்கமும் பேரச்சம் சூழ்ந்திருக்கிறது. அப்படியென்றால் என்னை சுற்றி எல்லா நிலையிலும் அச்சம் சூழ்ந்திருக்கிறது. இந்த பேராபத்திலிருந்து இறைவா நீர் மட்டும்தான் என்னை விடுவிக்க முடியும் என்று தன்னுடைய நம்பிக்கையை ஆழமாக இறைவனிடம் வெளிப்படுத்தி ஜெபிக்கின்றார் திருப்பாடலாசிரியர். உம் முகத்தின் ஒளி அடியேன் மீது வீசச் செய்யும். ஆண்டவருடைய திருமுகம், அவருடைய ஒளி நம்மை நோக்கி இருப்பது ஆசீர்வாதத்தை, அருளை, இரக்கத்தை, கருணையை, ஆண்டவரின் மன்னிப்பை சுட்டி காட்டுகிறது. அவருடைய முகத்தை நமக்கு எதிராக திருப்பிக் கொண்டால் அவருடைய கோப ஆக்கினை நம்மை தண்டிக்கப் போகிறது என்ற பயம். எனவேதான் ஆண்டவரே உன் திருமுக ஒளியை என் மீது வீச செய்யும்படி ஜெபிக்கின்றார். எண்ணிக்கையாகமம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கடவுள் உன் மீது இறங்கி உனக்கு ஆசி வழங்குவாராக, தன் திருமுக ஒளியை உன் மீது பரப்பி உனக்கு அருளும் அமைதியும் அருள்வாராக என்று ஜெபித்தது போல இங்கேயும் திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவருடைய அருளுக்காக, இரக்கத்திற்காக, உடனிருப்புக்காக ஜெபிக்கின்றார். இறுதியில் ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள் என்று ஆழ்ந்த நம்பிக்கையோடு இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. துன்பம், துயரம், வேதனை துரத்தி கொண்டிருந்தாலும் இறைவனிடம் அடைக்கலம் புகுகின்ற பொழுது இறைவன் பாதுகாப்பளித்து நமக்கு வாழ்வை வழங்குவார் என்ற ஆழ்ந்த சிந்தனையிலே இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஜெபிக்கின்றார். இந்த திருப்பாடலை இன்றைய நாளில் ஜெபிப்பது மிகவும் அர்த்தமுள்ளதாய் இருக்கிறது. தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன், என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று சொல்வது என்னை முழுவதுமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான் வந்தேன், உமது விருப்பத்தை முற்றிலுமாக நிறைவேற்றிவிட்டேன். தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி இயேசு சிலுவையில் இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபித்தது இந்த திருப்பாடலின் நிறைவை சுட்டி காட்டுகிறது. நாமும் ஆண்டவரே உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன், என் உயிரை உம்மிடம் கையளிக்கின்றேன் என்று ஜெபிக்கின்ற பொழுது இந்த திருப்பாடல் நமது வாழ்க்கையிலும் அர்த்தம் பெறுகிறது. ஜெபிப்போமா? அன்பு தந்தை இறைவா, மனித குல மீட்புக்காக உம்முடைய ஒரே மகனையே எங்களுக்காக பலியாக்கியதற்காக நன்றி கூறுகிறோம். உம் திருமைந்தனும் எங்கள் மீட்பருமாகிய இயேசு ஆண்டவர் தன்னையே சிலுவையில் பலியாக்கி அன்பின் தன்மையை வெளிப்படுத்தினார். இரு கரங்களையும் விரித்து எல்லையில்லாமல் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சிலுவையில் எங்களுக்கு உணர்த்தினார். எனவே எங்களுடைய சிந்தனையை, செயலை, வாழ்வை, உயிரை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நீரே ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதியும். உம் திருமைந்தன் இயேசு சிலுவையில் பலியானது அன்பின் வெளிப்பாடு என்பதை உணர்ந்து அந்த அன்பை பிறருக்கும் வழங்க வரம் தாரும். நாங்கள் எங்களை முழுமையாக உம்மிடம் ஒப்படைக்கவும் வரம் தாரும். எங்களை ஏற்று ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.